என்னண்டா நான் இவையிட்ட ஒரு சின்ன விஷயத்தை கொஞ்சம் பேக்குக்கு போயிட்டு அவர்கிட்ட இரண்டா இதுல சந்திரசேகரண்ணா வந்திருந்தாருண்டா அவையில அவரை எல்லாருக்கும் தெரியும், எனக்கும் அவரை நேரடியாக தெரியும். ஒரு கேள்வி மட்டும்.
மோதன டக்குன்னு கேள்வியை கேளுங்க.
சொல்லுங்க.
1988ஆம் ஆண்டு 90 காலங்கள்ல இந்த ஜேவிபி உறுப்பினர்களை கடந்த கால அரசாங்கம் எப்படி கொண்டதுன்னு தெரியும் எல்லாருக்கும். அப்ப அந்த கட்டத்துல சந்திரசேகர் அண்ணையாக்கள் வந்து ஜெயிலால வரைக்கும் நானும் அவரோட இருந்திருக்கிறேன். அவரை கொண்டு பாதுகாப்பு கொடுத்து இந்த ஜேவிபி உறுப்பினர்களுக்கு எல்லாம் நாங்கள் செய்து நாங்கள். ஆனா அண்மையில நான் ஒரு செய்தி ஒன்று கேள்விப்பட்டேன். எனக்கு நிச்சயமாக அதுக்கு பதில் வேணும். என்னண்டா உங்கள்கிட்ட இருந்து இல்லை, அதை மேல்மட்டத்துக்கு நீங்க கொண்டு போவீங்கன்னு நினைக்கிறேன். முன்னாள் கடற்படை தளபதி அட்மிரல் ஸ்ரீமேவன் சரத் ரணசிங்க என்பவர் தமிழ் மக்களில் 11 பட்டதாரி மாணவர்களோட கொலையில சம்பந்தப்பட்டவர். அவருக்கு நீங்கள் இந்த ஜேவிபி அனுராண்ட அரசாங்கம் கொண்டு அவருக்கு இன்றைக்கு வந்து பெரிய ஒரு பதவியை கொடுத்து இருத்திருக்கிறீர்கள். இப்ப நீங்க சொல்றீங்க, அவர் சொன்னார் அந்த தேசபந்து தென்னக்கோனுக்கு நீங்கள் ஆக்ஷன் எடுத்ததாக. ஆனா இவர் நேரடியாக கொலையில சம்பந்தப்பட்டு கடந்த அரசாங்கம் இவர் மீது வழக்கு பதிவு செய்து வச்சிருக்கிற இடத்துல இன்றைக்கு அனுரகுமார கொண்டு இவருக்கு இப்படி ஒரு பெரிய பதவியை கொண்டு கொடுத்ததனுடைய நோக்கம் என்ன? அவரை காப்பாற்றுவதற்கா, இல்லாட்டி தமிழ் மக்களை கொலை செய்தது சரி என்று ஏற்றுக்கொண்டு நீங்கள் இதுல கொண்டு அவருக்கு இந்த பதவி கொடுத்தீங்களான்ற கேள்விதான் என்னட்ட இருக்கு. தயவு செய்து இதை மேலிடத்துக்கு கொண்டு போய் இதுக்கான பதிலை நீங்க எனக்கு தருவீங்கன்னு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
அவருடைய பேரு சொல்லுங்க எனக்கு.
அட்மிரல் ஸ்ரீமேவன் சரத் சந்திர ரணசிங்க. அவர் திருகோணமலை வதை முகாம்ல ஈவன் வந்து ரோகண விஜயவீராண்ட வைஃப் கூட பிள்ளைகளை கூடிய அவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள தான் அந்த திருகோணமலையில வச்சிருந்தவர். அப்படி 11 தமிழ் மாணவர்களை, பட்டதாரி மாணவர்களை கொண்டே கொலை செய்ததுல நேரடியாக இவருக்கு சம்பந்தம், இவர் மீது வழக்கும் இருக்குது. ஆனா அப்படி ஒரு நபரை கொண்டு இன்றைக்கு நீங்கள் பதவி கொடுத்து இந்த அனுரகுமார ஜனாதிபதி அவர்கள் இன்றைக்கு அவரை பதவியை கொடுத்து கொண்டு இருத்தி இருக்கிறார். இதனுடைய நோக்கம் அவரை காப்பாற்றுவதற்கா, இல்லாட்டி தமிழ் மக்களுக்கு இழைச்ச இது வந்து நீங்க சரி என்று ஏற்றுக்கொண்டு
அந்த பதவி கொடுத்தவரோட பேரை சொல்லுங்க எனக்கு.
பதவி கொடுத்தது ஜேவிபி அரசாங்கம் என்று தான் இருக்கு, அனுரகுமார அரசாங்கம் என்று தான் இருக்கு.
சரி சரி சரி, அந்த கொடுத்த தளபதியோட பேரை சொல்லுங்க.
அதான் சொல்றேன், அட்மிரல் ஸ்ரீமேவன் சரத் சந்திர ரணசிங்க.
சரத்சந்திர ரணசிங்க.
ரணசிங்க.
Right right. நான் சொல்றேன் இவங்களுக்கு.
ஓகே.
මෙයා කියනවා සරත්චන්ද්‍ර
முடிஞ்சா?
கேள்வி முடிஞ்சது, அவர்கிட்ட சொல்லட்டும்.
දැන් පෝස්ට් එකක් දීලා තියෙනවලු. එයා ඒ කාලේ මේ JVP ළමයිව මරන්න උදව් කෙරුවලු. ඒගොල්ලෝ රෝහණ විජේවීරගේ දරුවන්වත් මේගොල්ලෝ ආර එයාගේ ඔව්.
මොකද්ද මොන ආමි?
ඔව් සර ඔව්, ට්‍රින්කෝ. ඔව්, එතකොට මේ කියන්නේ ඒක මේ ග්‍රැජුවේට් සිසුන් 11 දෙනෙක්ව එයා යාපනයේ මැරුවලු. එහෙම තියෙද්දි ඒ වගේ එහෙම කෙනෙකුට මේ චරත්චන්ද්‍ර චන්ද්‍රසේකරට
එයා සම්බන්ධයෙන් මේ කේසස් තියෙනවා තාම.
ඔව්, එයා දැන් දීලා තියෙනවා අනුර කුමාර දිසානායක අපේ සර්. ඔව්, දැන් එයා ඔව්.
அக்கா, அது ரிங்கோல நடந்ததா?
ආ, ට්‍රින්කෝ. ඔව්, ඔව්, ඒ කියන්නේ
නම හරියට කරන්න සරත්චන්ද්‍ර.
එයා මේ කියන්නේ ඒකට එයාට මේ මොනවාද என்ன பதவி அவரு கொடுத்திருக்கிறாங்க?
கடற்படை அந்த என்ன இது, ஒன் செகண்ட். அவருக்கு வந்து இந்த துறைமுக இதா தலைவராக பதவி கொடுத்திருக்கு.
கடற்படை தலைவராகவா?
துறைமுகம், துறைமுகம்.
ආ, துறைமுகம்.
காபருக்கான அமைச்சரா பதவி கொடுக்கப்பட்டிருக்கு.
அதானப்பா துறைமுகம்.
ඔව්, ඒ කියන්නේ එයාට මේ හාබර් එකේ සෙක්‍රටරි හැටියට
හරි, ඒවා දාන්න කියන්න ගෲප් එකට.
உங்களுக்கு அந்த வாட்ஸ்அப் குரூப்புக்கு அந்த கேள்வியை போடட்டுமா?
ஓகே, நாங்க அனுப்பி விடுறோம். அந்த இதையும் அனுப்பி விடுறோம். நான் ஓகே, நான் கோஸ்ட்
அவரோட பேரே சரியா அனுப்பி விடுங்க. அப்ப இந்த மேலிடத்துக்கு இதை அறிவிப்பாங்க.
அக்கா, என்ன கேள்வி? ரெண்டு கேள்வி இருக்கு.
மோகன் பரதன்.
ஓ, என்னென்றால் எங்கட மாவீரர், எங்கட அதாவது எங்கட போரால இழக்கப்பட்ட எங்கட மாவீரர்கள், பொதுமக்கள் அவர்களுக்கு நினைவு கூர்றதுக்கு மாவீரர் நாள் 27ஆம் தேதி, நவம்பர் 27ஆம் தேதி. அதுக்கு இவ்வளவு காலம் இருந்த அரசாங்கம் வந்து எங்களுக்கு தடையில வைத்து எங்களை அதை நினைவூர்றதுக்கு தடையா இருந்தது. இந்த அரசாங்கம் அதுக்கு தடையா இருக்குமா, இல்லாட்டி எங்களை நினைவூர்றதுக்கு விடுவீங்களா?
எப்படி இருங்க பாருங்க, நான் கேட்கிறேன் அவைகள்ட்ட. ඒගොල්ලෝ කියනවා නොවැම්බර් 27 ඒගොල්ලෝගේ මාවීර දිනය තියෙනවානේ. ඒ මෙච්චර ආපු මේ හැමදාම ආපු රජේ ඒගොල්ලන්ට ඒක හරියට කරන්න දුන්නේ නැහැලු. මේ ඒගොල්ලන්ගේ මැරුණු ඒ වීරයෝ සඳහා තියෙන ඒ දවස මේ ආණ්ඩුවත් ඒක ප්‍රතික්ෂේප කරයිද කියලා යන්නේ.
ප්‍රශ්න ටික එක ප්‍රශ්නයක් විදිහට අපි ගමු. ඒ කියන්නේ ඒ ප්‍රශ්න ඒක අපි නෝට් ඩවුන් කරනවා කියන්නේ.
දාන්න කියන්නේ
ඒක අපි ඒක WhatsApp group එකට එන්න කියන්නේ.
ඔව්. அண்ணா, நீங்கள் அவங்க சொல்றாங்க இந்த பிரச்சனை எல்லாத்தையும் வாட்ஸ்அப் குரூப்புக்கு போட சொல்றாங்க. இவங்களுக்கு ஒரே அடியாக்கு பதில் சொல்ல முடியாதானே. இது அவங்க
இப்படி வாட்ஸ்அப் குரூப் வாட்ஸ்அப் குரூப்னு சொல்றீங்க. இப்ப எங்களுக்கு பதில் கிடைக்கும் இதுக்கான பதில்?
ஓ, இது நீங்க இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் இவங்க தேசிய மட்டத்துக்கு கொண்டு போய் Immediate
இமீடியட் இஷ்யூஸ் හරහා අපිට ඔක්කොම ටික කරන්න කියන්නේ එක එක ගන්නවට වඩා.
ඔව්, எல்லா பிரச்சனைகளையும் நீங்க அனுப்பினீங்கண்டா ஒரே ஒரே அடியா இவங்களுக்கு ஒரே அடியா பதில் சொல்ல இயலாதானே அண்ணா.
One by one අපිට යවන්න පුළුවන්.
அவங்க தேசிய மட்டத்துக்கு தேசிய மட்டத்துக்கு அனுப்பி உங்களுக்கு இமீடியட்லி இதுக்கு பதில் சொல்லுவாங்க.
ஏற்றுக்கொள்றோம். கேள்வி என்னண்டா,
நான் இன்றைக்கு இப்பயே சமஹார சில பிரச்சனைகளை அவங்க அனுப்பிட்டாங்க. இந்த இப்ப நீங்க சொல்ற இந்த மாவீரர் தினத்தை பற்றி நான் அவங்களோட நல்லா கதைக்கிறேன். அதுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை பெற்றுத்தர ஏதாவது செய்வாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஏனெண்டா அதை வந்து நீங்க முன்கூட்டியே அறிவிக்கணும். அதுவும் வந்து உங்களுக்கு ஒரு பிளஸ் பாயிண்ட் ஆகும், மக்கள் வந்து உங்களுக்கு ஓட் போடுறதுக்கு வந்து.
එයාලා කියනවා අපිට මේක අර මාවීර දිනය සමරන එක ඒකට ඒගොල්ලන්ගේ අනුමැතිය ලබා දෙනවා නම් අපිට ඒක ලොකු සපෝට් එකක් වෙනවලු ජනතාව අතරේ. එතනින් අපිට ලොකු මේ සහයෝගයක් මේ දෙමළ ජනතාවගෙන් ගන්න පුළුවන් කියලා කියනවා.
පිළිගන්නවා.
அக்கா, இன்னொரு கேள்வி அக்கா, எங்கட அரசியல் கைதிகள் வந்து இப்ப ஜெயில இருக்கணும் வந்து அவையில எப்ப விடுதலை செய்வினம்?
ආ රයිට්. සර් ඒගොල්ලෝ කියනවා ඒගොල්ලන්ගේ මේ
ඔව් ඔව්.
ඔව්. அதான் அண்ணா. ஓ, இவங்க சொல்றாங்க இப்ப இவங்களுக்கு இதுக்கு பதில் சொல்ல இயலாதானே. இப்ப நீங்க சொன்ன பிரச்சனைகள் எல்லாத்தையும் நீங்க அனுப்புங்க. இவங்க உடனடியாக எப்படி நாளை நாளன்னைக்குள்ளுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல பதில சொல்லி தருவோம், கட்டாயம் தருவாங்க.
மிக்க நன்றி.
நன்றி அக்கா, நன்றி.
மிக்க நன்றி.
சரி, நாங்க இப்ப முடிப்போம் நினைக்கிறோம் என்ன?
Okay, thank you so much. Please join again. இன்னொரு நாள்ல வந்து சந்திப்போம் அக்கா. மிக்க நன்றி.
அக்கா, டாக்டர் விஷயத்த சோட்டா பண்ண சொல்லுங்க. Thank you.
ஓ, சரி சரி சரி.
Thank you so much, all of you. Thank you guys. Thank you so much.
Thank you very much.
ஓ, சரி சரி சரி.
Thank you, Nishi.
மிக்க நன்றி நிஷா. நிஷா, thank you very much Nishi.
Nishi, thank you. Thank you so much.
Yeah, you're welcome. You're welcome.
Yeah, our people are so happy to see to you today, but we hope.
Yeah, on behalf of the 450 odd people that's been here watching, Nishi, thank you so much for making this. Oh, சொல்லுங்க.
சாரி, என்னடா அவகிட்ட சொல்லுங்க, எங்கள்கிட்ட இன்னும் 1000 கேள்விகள் இருக்குது. அவ்வளவுத்துக்கும் பதிலளிக்கிறதுக்கு ஒழுங்கா நாக்களை கூட்டிட்டு வாங்க.
சரி சரி, அது ஓகே ஓகே, அது நாங்க
But you can write down all the question and send to group or to me, so I will send forward or to Chris. So we will answer.
coordinate. We can coordinate. Yeah, no issues. Yeah, what MP was saying, Nisha, we have thousands of questions like this.
Yeah, I understood.
Yeah. So like you mentioned, this is a good platform to bring forward our grievance and move this forward. There's a lot of wounds that needs to be healed before that. So thank you so much again, Nishi, for organizing this, making this work. Special, special honor to you. Thank you so much for making this work.
You're welcome. Yeah,
I know I have not been able to be in touch with you, like I mentioned, because this is a platform Everybody has to be involved in it. I just wanted to make sure that this happens so I can coordinate once in front of this platform. I can make sure that this is what's happening, so everybody knows. Like you guys saw, there's no hanky pankies from our side as well. So we want to make sure everything is very clear and open and transparent. And thank you so much for making this happen. Special honor to you on behalf of these 400 people and plus whoever, plus another 100, 150 or how many ever that's been watching. This is a good start, and we applaud for this opportunity for you to come forward, and thank you for this opportunity.
You're welcome. I did my best. So
Thank you so much. Thank you so much.
Okay, good night, guys. So Bye.
Bye. You too. Yeah. Bye.
Bye.
Thank you very much. Thank you.
You're welcome.
Thank you, thank you.
Super. Very good.
நன்றி, மிக்க நன்றி. இந்த தளத்துல
Thank you, thank you all of you. Thank you so much. Thank you your timing.
Hello Chris, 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 Chris.
ஓ, சொல்லுங்க.
Chris, அவட்ட ஒரு கொஸ்டின் கேட்கணும் ப்ளீஸ். கிறிஸ், அவ வெயிட் பண்ண சொல்லுங்க.
නිෂි ඉන්නවද?
அப்ப கடைசியா அந்த பார்கள் எல்லாம் இப்ப
All is WhatsApp குரூப்புக்கு போடட்டா பண்ண அதுல போடுவோம். அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லி தான் இருக்காங்க. வாட்ஸ்அப் அது அங்க வாட்ஸ்அப் குரூப்ல ரெஸ்பான்ஸ் பண்ணாட்டி பப்ளிக்ல நாங்க டிபேட் வச்சு இங்க பேசுவோம் நாங்க.
ப்ளீஸ் மக்களே வந்து உங்களோட கேள்விகளை இந்த தளத்துல வந்து எழுதுங்க. நாங்கள் வாட்ஸ்அப் குரூப்புக்கு அனுப்பி அது சம்பந்தமான கேள்விகளை கொடுப்போம் நாங்கள் வந்து.
யா, பாத்தீங்களா, ஏகேடி வெள்ளவட்டி தமிழ் பொலிட்டிக் பீப்புள் வரா, தமிழ் அரசியல் கட்சிகள் வராத இடத்துல ஏகேடி பார்ட்டி மெம்பர்ஸ் வந்து துணிஞ்சு, அதில் சிங்கள மொழி பேசுறவங்க வந்து பேசிட்டு போயிருக்காங்கன்னா இதுதான் கெத்து. இது கெத்து. வாங்க தமிழ் கட்சியில் நீங்க வாங்க பேசுவோம்.
இப்ப இதுல மக்களுக்கு கொண்டு அறிவிக்கிறோம் என்னென்றால், இன்றைக்கு வந்து அந்த அண்டைக்கு வந்த தளத்துக்காரர் இருக்காரோ, அவையோட தளத்துல கிரிவலம் என்ற ஒருத்தர் போய் கேட்கிறார் வந்து, உங்களுக்கு தெரியுமா இன்றைக்கு ஜேவிபி ஆக்கள் இந்த ஏகேடி ஆக்கள் வந்து கதைக்க வராங்க வன்னிமைந்த குரூப்ல, அது சம்பந்தம் உங்களுக்கு தெரியுமாண்டு. அப்ப அவ சொல்றா அதுக்கு தெரியாண்டு. அப்ப அப்படியான குரூப்போட நாங்க போய் காய்ச்சிருக்கோம்னு பாருங்க.
இல்ல, அது எங்களுக்கு முதலே தெரியும் பாரு அண்ணன். எங்களுக்கு ஒரு ஆள் வந்து கதை கேட்கும் அவன் சூழல் அது எங்களுக்கு தெரியும் முதலே. நாங்க அதை செய்ய அதை போய் செய்யறான் என்ன.
இப்ப விளங்கிக் கொள்ளுங்க எல்லாரும் மக்களே வந்து, நாங்கள் பிழையான தகவலை வந்து மக்களுக்கு அறிவிக்கிறோம் இல்ல, பிழையான விஷயங்களை வந்து வெளியில கொண்டு வர இல்ல, நாங்கள் பிழையான தளத்துல வந்து பயணிக்கிற இல்ல. அதை என்ன கொள்ளுங்க.
இதுல
ஒரு ஆள் ரக்ரம் அந்த டனேஷ் அவர் வந்து நிக்கிறார் ரக்கட்டா.
ஒரு விஷயம் ஒண்ணு, இப்ப நடந்த சம்பவத்தை சுருக்கமா ஆறாவது தமிழ் மொழியில ஒருக்கா சொல்லுங்க.
முந்தின எடுங்க.
என்னென்ன கேள்வி கேட்டு என்னென்ன பதில் சொல்லியிருக்கின்ற சுருக்கமா சொல்லுங்க. என்ன சொன்னா, எக்கச்சக்கம் பேருக்கு தமிழ் சிங்களமும் தெரியாது, இங்கிலீஷும் தெரியாது. அப்ப இந்த மொழி அதுக்கு என்ன நடந்தது உங்க சமூகத்துக்கு தெரியாம இருக்கும். தயவு செய்து யாராவது முடிஞ்சால் ஒரு சிறு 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 விஷயங்கள் அச்சுறான விஷயத்துக்கு மெயினா என்ன நடந்தன்ற ஒரு விஷயத்தை சொல்லிவிடணும்.
இந்த அதாவது இந்த வாட்ஸ்அப்ல வந்து என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, இந்த ராணுவ தளபதி ஒருவர் எங்களுடைய திருகோணமலையில 11 மாணவர்களை படுகொலை செய்த அந்த ராணுவ தளபதியை நியமிக்கப்பட்டிருக்க. அது மூந்தண்ணா அந்த கேள்வியை கேட்டது அருமையான கேள்வி. என்னன்னு சொன்னா, ரோகண ஜேவிபியினுடைய தலைவர் ரோகண விஜய துங்கனுடைய மனைவியை வந்து சிறையில வச்சிருந்து கொடுமைப்படுத்திய அதே ராணுவ தளபதி எங்களுடைய திருகோணமலையில 11 மாணவர்களை படுகொலை செய்த அதே ராணுவ தளபதிக்கு இப்பொழுது புதிய ஒரு கப்பல் துறைமுகத்தில் ஏதோ ஒரு பதவி கொடுக்கப்பட்டுள்ளதாக மூந்தன் அந்த கேள்வியை சுட்டிக்காட்டியது மிக முக்கியமானது. நான் கூட மறந்து போனேன். அந்த கேள்விக்கு அவங்க சொன்ன உடனடியாக நாங்கள் அதை தெரிவு செய்யறேன்னு சொல்லிக்கிறாங்க. அதை விட யாழ்ப்பாணம் மருத்துவமனையில் நடந்த அந்த அந்த கொரப்ஷன், அந்த லஞ்ச ஊழல் மோசடி, மக்கள் பாதிப்பு தொடர்பான விஷயங்களை தாங்கள் கண்டிப்பாக விசாரணை செய்வோம் என்றும், கெஹலிய ரம்புக்கெல்லாம் கடந்த ஆட்சியில வந்து உள்ளுக்க இருக்கிறார் என்றும், அவரே உள்ளுக்க இருக்கைகள் நாங்கள் ஏன் விசாரணை செய்ய மாட்டோம் என்றும், அதை உடனடியாக நாங்கள் விசாரணை செய்து கண்டிப்பான ஒரு நடவடிக்கை எடுப்போம் என்றும் சொல்லிக்கிறாங்க. அதை விட அர்ஜுனா ராமநாதனுடைய இந்த கேஸ், அந்த அவருடைய அந்த சோதனை, அந்த பரீட்சையில சித்தியத விஷயம் தொடர்பாகவும் கண்டிப்பா நாங்கள் விசாரணை செய்வோம்னு சொல்லியும், அதை விட வந்து ஹெல்த் டிபார்ட்மெண்ட், மருத்துவ அந்த துறையால விசாரிக்கிறதா சுகாதார அமைச்சு விசாரணை செய்யற அதே காலத்துல வந்து அவங்களோட லோயர் சட்டத்தரணி ஊடாக அட்டர்னியின் ஊடாகவும் அதை விசாரணை செய்து அந்த நீதி சம்பந்தமா விரைவாக நகர்த்துவோம் என்றும் தீர்க்கமான முடிவு உங்களுக்கு தரப்படும் சொல்லியும் அதுக்கான என்று சொல்லிக்கிறாங்க. அது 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 சொல்லுன்னு சொன்னா நல்ல நல்ல ஒரு சொல்லா இருக்கு, நல்ல ஒரு சொல்லாடதான் பயன்படுத்திருந்தாங்க. பட் அதை நான் புரிஞ்சோ புரிஞ்சோ புரியாம விட்டுக்கோ. அப்ப அது ஒரு மகிழ்ச்சியை தருது. அப்ப டாக்டர் ராமநாதனுடைய அந்த விஷயம் வந்து மக்கள் அதிகமா கமலி அதை புரிஞ்சு கொண்டாங்க. டெனியை நான் விளங்கப்படுத்திருந்தாங்க, மற்றவங்க விளங்கப்படுத்திருந்தாங்க, அதெல்லாம் புரிஞ்சு கொண்டாங்க. அப்ப மக்களுக்கு விளங்குது என்னன்னு சொன்னா வந்து இவங்க இப்படி இருக்கிறாங்கன்னு சொல்லி. சோ அப்ப அந்த இதுல கேட்கப்பட்ட அனைத்து கேள்விகளுக்கான பதில சொல்லிக்கிறாங்க. அதாவது மேலதிகமான கேள்வி இப்ப அந்த சிறை கைதிகளை விடுதலை செய்யறது தொடர்பாக வந்து வாட்ஸ்அப் குரூப்புக்கு அனுப்ப சொல்லி தான் கண்டிப்பா 3 நாளுக்குள்ள பதில் தரோம்னு சொல்லிக்கிறாங்க. அதை விட கன கேள்விக்கும் அப்படி சொல்லிக்கிறாங்க. மிக நல்ல தீர்க்கமான விஷயத்தை சொல்லிக்கிறாங்க. ரெண்டாவது வந்து எங்கட கணேஷ் ஐயா ஒரு மிக முக்கியமான கேள்வியை கேட்டார். 2009ஆம் ஆண்டுல இந்த இனப்படுகொலை செய்யப்படுகின்ற பொழுது அனுர குமார திசாநாயக்காவும் அந்த காலத்துல இருந்தார் தானே, அவர் வந்து அவர் உங்களுக்கு மன்னிப்பு கேட்க வேண்டாம், ஒரு வருத்தத்தையாவது தெரிவிக்க மாட்டேன்னு கேட்டிருந்தா சொல்லியிருந்தாலும் ஒரு தெரிவிக்கத்தான் போல. ஏன்னா ஆப்பிரிக்காவில் நடந்த விஷயங்களுக்கெல்லாம் அவர் வந்து வருத்தத்தை தெரிவிச்சிருந்தாங்க. ஏன் நீங்க அதை மன்னிப்பு கேட்க மாட்டீங்களான்னு கேட்டிருந்தாங்க. அது மிக முக்கியமான ஒரு கேள்வி. அது அதுக்கு நேரடியாக அவங்கள ஒரு மன்னிப்பு சொன்னா சிங்கள மக்கள் எல்லாம் இவர் மன்னிப்பு கேட்க சிங்கள மக்களுக்கு எதிராக எதிர்கட்சிகள் கிளப்பி விட்டுருவாங்க பரப்புரிய.